Hi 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 hello மக்களே, இன்னைக்கு என்ன நாள்னு பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்மளோட சூர்யா தம்பியோட பர்த்டே. ஸோ அதனால இன்னைக்கு நம்ம எல்லாரும் வந்து என்னோட லைஃப் வர எல்லாரும் வந்து மறக்காம விஷ் பண்ணிடுங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன் சார், தம்பி வந்துட்டேன்னா நானே சொல்லிடுவேன். எனக்கு அனுப்ப தெரியலையா? லிங்க் இருக்காச்சு. Oh, thank you. இதுக்கு thank you. என் செல்ல தம்பிக்கு பர்த்டே விஷ் பண்றதுல. லிங்க் உனக்கு சென்ட் பண்ண வந்துச்சா? வந்துட்டேன். சரி, உனக்கு லிங்க் சென்ட் பண்ணேன், நான் வந்துருச்சா சூர்யா? சூர்யா லிங்க் சென்ட் பண்ண வந்துச்சாடா தம்பி? ஓய், புயலண்ணா வந்தாச்சு அம்மு. ஏ சரி சரி வா புயலண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? நம்ம சூர்யா தம்பியோட பர்த்டே. வணக்கம் சிஸ்டரே, வணக்கம் வணக்கம் வணக்கம். வேலண்ணோ திருச்செந்தூர் எல்லாம் பார்த்தேன். அன்னைக்கு ஒரு நாள் திருச்செந்தூர் போனது, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லையா. ஸோ நேற்றுக்கு போனதுல ரொம்ப, அன்னைக்கு பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி. சூப்பர். புயலண்ணா டீ சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணா அச்சோ, thank you. ஏய் அம்மு, நீ சூர்யா உனக்காக ஒரு பர்த்டே வீடியோ லைவ் போட்டா எனக்கு ஒரு லைக் கூட இல்லை. SSR family, hi sis, hi sis, hi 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 hi, welcome welcome sister, welcome. வாங்க. சூர்யா வரியாடா மேல. Happy birthday Surya bro, all is well. என்றும் எப்போதும் ஹாப்பியா இருங்க. எஸ் எஸ் thank you இல்லைண்ணா. ஆனா இன்னும் சூர்யாவை காணும். எலை சூர்யா இருக்கியா? செகண்ட் லைக்கா? SSR sister, thank you so much, thank you sister. எப்படி இருக்கீங்க? நியூ சப்ஸ்கிரைப் thank you போயிலண்ணா. சூர்யா வரமாட்டியா மேல? உனக்காக நான் கஷ்டப்பட்டு லைவ் போட்டா நீ வந்து கீழே இருந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற. வரியா வரலையா சூர்யா?
Love you. Eswari, Eswari ஐடியில இருக்கிறவங்க எனக்கு வந்து ஆல்ரெடி நான் மேரேஜ் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு. So I am already subscriber. என்னது பண்ணாடையா? Thank you, thank you. நீங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாடல பண்ணிட்டேன்னா. ஹாய் எஸ்எஸ்ஆர் ஃபேமிலி சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க. புயலண்ணா வரீங்களா? சூர்யா நீ வர்றியா வரலையா? உண்மை சொல்லு, வரியா வரலையா? தேங்க்ஸே. ட்ரீட் எப்போ சொல்லு? அதான் கேளுங்க கேளுங்க. எனக்கு இன்னைக்கு பிரியாணி வாங்கி தந்தேன் தெரியுமா? அதனாலதான் பாவம் ஸ்பெஷல். சூர்யா வர்றியா வரலையா? நீ இப்ப உனக்காக லைவ் போட்டு நான் வச்சு செய்யறேன். வச்சிடலாம் அண்ணா, உங்களுக்கு இல்லாம வேணாம். அம்மு வரேன் வெயிட்டா. சரி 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 சரி. ஏய் புயலண்ணா, சி ஐயோ, ஏ புயலண்ணா, புயலண்ணா எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஆ எஸ்எஸ்ஆர் சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க புயலண்ணா? அட பாவி கொக்கோ மொக்கோ. பிரியாணி எனக்கு இங்க வந்தா கேளுங்க கேளுங்க பிரியாணி. அண்ணா எனக்கு ட்ரீட் வச்சான் தெரியுமா சூர்யா? அப்ப நல்லா போடாம இருப்பேனா? பருப்பு ரசம்டா வீட்டுல. பருப்பு ரசமா? சூப்பர் சூப்பர். ஆனா நான் இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டேனே, நான் இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டேனே. அதுல எனக்கு இன்னைக்கு ஒரு லெக் பீஸ் கிடைச்சு, அதை அப்படியே கடிச்சு ஒரு இழுப்பு இழுக்கும் போது அதுல ஒரு டேஸ்ட் வருது பாருங்க. அட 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 அட. ஏஷ் ஏன் புயலண்ணா நல்ல டேஸ்டா இருந்துச்சு, சத்தியமா சொல்றேன். அதுல ஒரு லெக் பீஸ் இருந்துச்சு, அந்த லெக் பீஸ அப்படியே உள்ள போட்டுட்டு அப்படியே சப்பி இப்படி நல்லா இருந்துச்சு. புயலண்ணா அப்படியே அப்படியே எங்க கிளைமேட் காமிச்சு தரேன். புயலண்ணா எங்க ஊர் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரியான மழை தெரியுமா புயலண்ணா? இன்னைக்கு நல்ல மழை பெஞ்சது. இப்ப கூட அச்சோ, இப்ப கூட தண்ணி ஊத்துது பாரு புயலண்ணா. அட போங்க, ஏன் புயலண்ணா ஓடுறீங்க? போகாதுங்க, இருங்க. Surya welcome to Sharan.
Okay.
இங்க பாரு, நீ எனக்கு
Thank you, thank you, thank you.
Treat வச்சேன்னு சொல்லிட்டு புயலண்ணா ஓடுறாங்க, இருக்க சொல்லு.
எங்க ஓடுறாங்க புயலண்ணா? Thank you புயலண்ணா.
நீ எனக்கு ட்ரீட் வச்சல இன்னைக்கு பர்த்டேக்கு.
ட்ரீட் எப்போ வச்ச? ஏன் பொய் சொல்ற?
சோ ஒரு பொய்ய கூட ஒழுங்கா சொல்ல விட மாட்டேங்கிற. ஏன்
ஏன்?
ஏன் ஏன் மூஞ்ச காமிடா, உனக்காக நான் லைவ் போட்டு வச்சா நீ இப்படி பண்ற. நீ மூஞ்ச காமிச்சா நான் விஷ் பண்றேன், நான் விஷ் பண்றேன், நான் விஷ் பண்றேன்.
ஏ?
நீ ஃபேஸ் காமி. நல்ல கியூட்டா இருக்குது.
ம்.
சரி,
ஹாய் புயலண்ணா, எப்படி இருக்கீங்க? Thank you for your wishing.
நல்ல சிக்கன் முட்டை முட்டை எல்லாம் சாப்பிடுவேன். அப்போ அது போய்
Appu welcome டா.
நான் அன்னைக்கு அவன் வாங்கி தரல, நானே வாங்கி நானே தின்ன புயலண்ணா.
பப்பு வந்திருக்கான்.
நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? நான் பொய் சொல்ல மாட்டேன். பொய் சொன்னா சாமி கண்ணை குத்திடும்.
நான் எப்ப வாங்கி கொடுத்தேன்? இங்க இருந்து வந்தா?
நானே வாங்கி நானே சாப்பிட்டேன்னு சொல்றேன் புயலண்ணா.
Thank you தேங்க்யூடா பப்பு.
நல்ல பழம் போல இருக்காரா? பழமா? ஓ பப்பளி பழம். நீ பழம் மாதிரி. சரி, நான் விஷ் பண்ணவே இல்லை. இரு இரு சூர்யா, நான் விஷ் பண்ணிக்கிறேன். சூர்யா அண்ணா ஹாப்பி பர்த்டே சொல்றாங்க பாப்பு குட்டி. என்னடா நெட் இஷ்யூ உனக்கு? ஹே துவா, ஹாய், சூர்யாக்கு பர்த்டே.
மக்கா thank you thank you மக்கா. லவ் you மக்கா. சூர்யா மக்கா, இன்று போல் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் மனநிறைவுடன் வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். Thank you thank you Mecca. Thank you so much.
ஐயோ துவா துவா, இன்னைக்கு எங்க ஊரு கிளைமேட் நல்லா இருக்கு தெரியுமோ? சரியான மழை. இப்பதான் வெளியே போயிட்டு வந்தேன், இனி போக முடியாது. நல்ல கிளைமேட்.
துவா வந்து எவ்வளவு நாளாச்சு இந்த பக்கம்?
ஆமா துவா, ரொம்ப நாளாச்சு.
இதான் உங்க ஊரா?
ஆமா, நல்லா இருக்குல்ல கிளைமேட். எங்க ஊர்ல இப்படிதான் இருக்கும். நல்லா செவ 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 செவன்னு பச்சை மண்ணா இருக்கும்.
ம் ம் ம். Thank you thank you அக்கா.
ஏய் யார் வந்திருக்கா பாருங்க.
குமரி அக்கா வந்திருக்காங்க.
ஏய் யார்
Thank you thank you Kumari அக்கா.
வந்திருக்கா பாரு, ஜோ ஃபேமிலி. யார் அது? ஓ அக்கா வந்திருக்கா.
ரொம்ப குமரி அக்கா தான்.
ஹாப்பி பர்த்டே தம்பி, thank you. சொல்லுடா.
Thank you சொல்லிட்டேன். Thank you Kumari அக்கா. Thank you so much.
யாரு துவா? எங்க யாரு துவாவா? அந்த அம்முக்குட்டி வியூஸ் இருக்குல்ல, அப்ப தெரியாதா புயலுன்னா? நம்ம யூடியூபுக்கு ரொம்ப ஃபேமஸான மனுஷன் தான் அவங்க. அவங்க லிங்க டச் பண்ணி போங்க. அவங்க டெய்லி
Saranya அக்கோய் ப்ளீஸ் என்னோட விஷ நீ படிக்காத, என் கமெண்ட கொலை பண்ணிடாத, சூர்யாவை படிக்க விடு. Thank.
ஜித்துவா இல்ல என்னதுரா சரண்யா அக்கோ ப்ளீஸ் என் விஷஸ் நீ படிக்காத, என் கமெண்ட் கூட பண்ணிடு.
நான் படிக்கல, சூர்யா தான் படிச்சா. ரா ரா நான் ஆக்சுவலி இரு நான் சொல்றேன். நான் ஆக்சுவலி மேரேஜ் ஆயிடுச்சு, ரிஜெக்ட். புயலண்ணா புயலண்ணா, சரணி அக்கா, கார்த்து எப்படி இருக்கான், மாமா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
அது அவருக்கு தெரியாதுல்ல.
குங்குமம் தாண்டா சோப்பு கலர்ல சூப்பரா வச்சிருக்கல. நல்லா இருக்கான் துவா, நல்லா இருக்கான். எங்க ஊர்ல இன்னைக்கு கிளைமேட் சரியான குளிரா இருக்கு. சரணி சரணி, இந்த குமரி சிஸ்டர் இருக்காங்கல்ல, இப்ப எனக்கு ஒரு மெசேஜ் இல்ல, ஒரு கால் இல்ல, என்ன கண்டுக்கிறதே இல்ல. எப்படியோ தொலைஞ்சு நாசமா போட்டுன்னு விட்டுட்டாங்க போல இருக்கு. நித்திமா, ஓய் நித்திமா, ஏ நித்திமா வந்துட்டாங்க வாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நித்திமாவை என் லைவ்ல மீட் பண்றேன். Hi Surya bro, wish you many more happy returns of the day. Surya Surya உனக்கு நெட் இஷ்யூவா? சூர்யா சரி சரி. புயலண்ணா, அத மெயின் பார்ட் அங்க இருக்கு பாருங்க. அம்முக்குட்டி வியூஸ் இருக்குல்ல, அதுதான் தூவா யூடியூப் எல்லா யூடியூப்ல இருப்பா. சோ டெய்லி காலையில ஈவினிங் லைவ் போடுவா. மறக்காம போய் அந்த லிங்கை டச் பண்ணி அவங்க லைவ போய் பாருங்க, சரியா? நித்யா அக்கா பார்த்து ஏய் இதுதானே வேண்டாங்கிறது. நல்ல ஹார்ட். இது யாருக்கு? சூர்யாக்கா எனக்கா? ஏ ஏன்டா கம்முன்னு இருக்க? நெட் இஷ்யூ இல்ல அப்படி இருக்கிறதா சூர்யா? கேமரா பக்கத்துல வராதீங்க. சரி சரி, கொஞ்சம். ஏ புயல் அண்ணா, கேமரா பக்கத்துல வரக்கூடாதுன்னு நான் சொல்றீங்க, அடிச்சு வெளுத்து போடுவேன் சொல்லியாச்சு. ஜோ சிஸ்டர், பப்புமா என்னடி சாப்பிட்ட? பப்புட்ட நீ ஏன் பேசுறதே இல்ல? டேய் தம்பி, அங்க என்ன ஸ்பெஷல்? ஓகே ஓகே. துவா டே எப்படி இருக்க? பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு ஆகுதுன்னு சொல்றாங்க. பார்த்தேன் பார்த்தேன் புயலண்ணா, பாத்தீங்களா? சரி சரி, போய் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்டி பப்பு தனியா இருந்து சிரிச்சிட்டு இருக்கிற? சரணி அக்கா, நீ இப்ப லைவ் போடுற பிரீமியர் தானே போடுவ? ஆமா, இன்னைக்கு நான் வேலைக்கு போகல, அதனால இன்னைக்கு பார்த்து நம்ம தம்பிக்கு பர்த்டே, ஸோ அதனால பிரீமியர் இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு லைவ். லைவ்னு சொல்ல முடியாது, ஒரு 5-10 மினிட்ஸ் தான், அப்புறம் அது முடிச்சிடுவேன். ஏன்னா ஒரு நாளைக்கு இந்த நிறைய வேலை இருக்கு. நீ நாளைக்கு எங்க பெரியப்பா இருந்து 41. ஸோ எங்க பெரியப்பா ஸோ சப்ஸ்கிரைபரா? Thank you Eswari, thank you Eswari sister, thank you. Surya, என்ன சிலை, என்ன சிலை ஆக்கிட்டியா? ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் துவா? ஓ துவா, துவா சொல்றது பாரு சூர்யா, என்ன சிலை ஆக்கிட்டீங்க? கமெண்ட கொன்னுட்டேனே, கமெண்ட கொன்னுட்டேனே. ஆ கேக்குது. சூர்யா அண்ணா ஒரே பிஸி போல. ஆமா ஆமா, மேனேஜர் ஒர்க் இல்ல, அப்படிதான் இருக்கு. So cute. நிச்சயமா கேக். ஆ கேக்குதுடா. விட்டு விட்டு கேக்குது, விட்டு விட்டு கேக்குது. அப்படியா? அப்போ உனக்கு தான் நெட் இஷ்யூவா? அவங்க கிட்ட கேளு, யாருக்கு நெட்? பப்பு யாருக்கு? பப்பு யாருக்கு நெட் இஷ்யூ? அண்ணனுக்கா எனக்கா? சரண் சிஸ் விடுகதையா நித்திமா? வேணும் தானே என்ன வச்சு செய்யற. ப்ரோ ட்ரீட் எப்போ சொல்லுங்க, அப்புறம் எங்களுக்கு பசிக்கும்ல. அச்சோ பச்சை வண்டு. சூர்யா வாய்ஸ் கேட்கல, வீடியோ கிளியர் இல்ல சூர்யா, டாடா. அச்சோ எஸ் எஸ் கிளியர் இல்லைன்னு நினைக்கிறேன், அவங்க நெட் இஷ்யூ. எனக்கு ஒன்னும் கேட்கல. ஆமா, அது சூர்யாக்கு நெட் இஷ்யூன்னு நினைக்கிறேன். அக்கா சூர்யா அண்ணா அழகா இருக்காருன்னு சொல்லுங்க அக்கா. ஓ அப்ப நீங்க பேச மாட்டீங்களோ? இங்க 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 சொல்லிதான் அங்க சொல்லணுமோ? அடி வெளுத்து விடுவேன் அவன்கிட்ட பேசு. சூர்யா அண்ணாக்கு தான் நெட் இஷ்யூவா? சரி சரி சரி. சரண்யாக்கோ முறை வீசும் பாட்டி. அதெல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. இங்க நல்ல கிளைமேட் தெரியுமா, சரியான மழை. துவா நீ கேக்குறியே, எனக்கு லைக் பண்ணியா துவா நீனு? ஆ ஒரு லைக் ஆச்சு பண்ணியா? சரண்யா அக்கா பாவம் கத்திட்டு இருக்கிறா, ஒரு லைக் பண்ணலாம் அப்படின்னு பண்ணியாடா நீனு? சரண் சிஸ் அப்போதான் நீங்க சிரிச்சுட்டே அதான் சிரிச்சுட்டே இருப்பீங்க, அதனாலதான் நீ கேட்டியாடி நித்திமா. நித்திமா ஒரு டவுட், நீ ஏன் இப்ப லைவ் போடுறது இல்ல, அதையும் வீடியோஸ் போடுறது இல்ல, என்ன ஆச்சு? ஃபேமிலி ஏதாச்சும் இஷ்யூவா, ஒர்க்கா? அப்ப நீ மானிடேஷன் எடுத்ததெல்லாம் டக்குன்னு கீழே வந்துருமே, வேஸ்ட் ஆயிடும்ல. துவா என்னது எதே அழகா என்னது புரியல, உங்க மெசேஜ் எனக்கு தெரிய மாட்டேங்குது. எதே அழகா என்ன அழகா இருக்குன்னு சொன்னீங்க. ஹாய் வணக்கம் துவா சிஸ்டர். துவா சிஸ்டர் கிடையாது, அது துவா தம்பி. சரண் அவங்க ஸ்ரீலங்கா. சரண் சிஸ் உங்க டான்ஸ் வெரி நைஸ். அது ஒன் டே பிராக்டிஸ், ஒரு மொத்தம் நான் ஒன் டே கூட இல்ல, 2 ஹவர்ஸ் தான் நான் பிராக்டிஸ் பண்ணேன். அதனால எனக்கு பிராக்டிஸ் கிளியரா வரல. ஏன்னா நான் கொஞ்சம் ஒரு டே ஃபுல்லா பிராக்டிஸ் இருந்தா கூட நான் ஓரளவு ஆடி இருப்பேன். டக்குன்னு வந்துட்டு இந்த மாதிரி உங்களால தேவி வேஷம் போட முடியுமா, டான்ஸ் ஆட முடியுமான்னு கேட்டாங்களா. எனக்கு நான் வேற தேவி பக்தியா, சோ அதனால டக்குன்னு செலக்ட், டக்குன்னு போனது 2 ஹவர்ஸ் தான் செலக்ட் பண்ணாங்க. அக்கா நான் லைக் போட்டேன் இப்பதான். அச்சச்சோ,
நெட்வொர்க் இஷ்யூ.
என்னைய லைவ் போட வச்சுட்டு நீ இப்படி பண்றல்ல, நான் கஷ்டப்பட்டு உனக்கா லைவ் போட்டா.
நெட்வொர்க் இஷ்யூ அக்கா, வைஃபை இஷ்யூ. நான் என்ன பண்றது?
சரி சரி
நெட்வொர்க் இஷ்யூ.
சரி சரி. இன்னைக்கு என் சிரிப்பு மிஸ்ஸா? நான் சிரிக்கலையா இன்னைக்கு? வரு வரு.
இப்போ கேக்குது சொல்றாங்க. நித்யாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல பசங்கலாம் நல்லா இருக்காங்களா? கமெண்ட்ஸ் படி அக்கா, ஏன் இப்படி இருக்க?
நான் படிச்சு நித்யாமா அப்படியா? அதனாலதான் பிரைவேட் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. அதான் அது மானிடேஷன் ஆகலைன்னு நம்ம ஒரு கட்டத்துல ஒரு மாதிரி ச்சே, எவ்வளவு தாண்டா கஷ்டப்படுறது, போதுண்டா சாமி அப்படி ஆயிடும். நானும் ஒரு கட்டத்துல ஆனேன். பட் அது இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு கண்டினியூஸா போட்டுட்டு இருந்தேன். நான் என்ன பண்ணுவேன்னா, என் வீடியோ, அம்மா வீடியோ, அக்கா வீடியோ எல்லாத்துலயும் ஆன் பண்ணி விட்டுறது. ஏன்டா சிரிக்கிற?
மக்கா நான் இருக்க நாட்டுல சரக்கே கிடையாது மச்சான். சரக்கு கிடையாது மக்கா. ஆக்சுவலா நான் சரக்கு குடிக்கவும் மாட்டேன் மக்கா. சூர்யா டுடே எவ்வளவு போச்சா? நான் டியூட்டில இருக்கேன் மக்கா. நான் இருக்க கண்ட்ரில சரக்கு கிடையாது.
புயல நான் கேட்டுக்கோங்க, அவங்க ஸ்ரீலங்கா. அட போங்க சாமி, நான் வரேன். ஏன் புயலன்னா கோத்துல கிளம்புறீங்களா? சரி நம்ம லைவ் முடிச்சுக்கலாமா?
இல்ல அது கீழே தான் கமெண்ட் பண்ணிருக்காங்கல்ல. ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம்.
இல்ல இல்லாட்டி மட்டும் பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாங்க. என்ன
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல. நித்தியமா ஓ சரண் சிஸ் அதேதான்.
புரியல.
என்ன புரியல? என்னடா என்ன ஃபீலிங்கா சூர்யா அண்ணா?
என்ன ஃபீலிங்கா?
சரக்கு
சூர்யா அண்ணா சரக்கு இல்லன்னு. இல்லடா பப்பு, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பப்பு.
ஆமா ஆமா, ஃபீலிங் தான், ஃபீலிங் தான். நம்புங்க நம்புங்க.
மக்கா அட்ரஸ்க்கு அனுப்ப முடியாது அக்கா. ஏர்போர்ட்ல வச்சு புடிச்சிருவாங்க மக்கா.
இதுல எதுல ஹைலைட் இருக்கே.
Tirupati Ram, welcome to Tirupati Ram. Mecca address கொடு, நான் அனுப்பி வைக்கிறேன். எங்க மக்கா அனுப்ப போறேன்? இங்கேயா? சவுதி சவுதி குறுக்கு சந்து, சவுதி மெயின் ரோடு, சவுதி.
ஸ்ரீலங்கக்காரா நல்ல அட்ரஸ் கேக்குறப்போ.
உன்னை பத்தி தெரியும், நான் நடிக்க அட பைத்தியம். லவ் ஃபீலிங் போல ப்ரோ. அப்படிலாம் இல்ல புயல் அண்ணா. யாருக்கு லவ் ஃபீலிங்?
அப்படி
உங்களுக்கா? புயல் அண்ணாக்கு லவ் ஃபீலிங் போல.
அச்சச்சோ, டேய் புயல் அண்ணாக்கு வயசு. ஏ வருணு, புயல் அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
அன்னைக்கு ப்ரோ welcome, வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஏ இது யாரு வருணு? வா வருணு, எப்படி இருக்கு வருணு? நல்லா இருக்கியா? டேய் துவா, வருண் வந்திருக்காங்க பாருங்க.
எந்த பொண்ணுன்னு சொல்லுங்க, தூக்கிடும். நான் welcome பண்ணிட்டேன். அன்னைக்கு ப்ரோ welcome பண்ணிட்டேன்.
ஃபைன். நீங்க நான் நல்லா இருக்கேன் வருணு, உன் லவர் நல்லா இருக்கலா நான் கேட்டேன்னு சொல்லு. எந்த பொண்ணு அதான் சூர்யா சொல்லுடா, நம்ம கொஞ்சம் ஆளுங்களை புயலண்ணா இருக்காங்க, துவா இருக்காங்க, ஆளை வச்சு தூக்கிடலாம்டா பொண்ண.
ஆமா, சூர்யா அண்ணாக்கு லவ் ஃபெயிலியர். அட பைத்தியமே.
நீ இப்படி தாடியை வளர்ச்சி வச்சிருந்தா எல்லாரும் கேட்கதான் செய்வாங்கடா. ட்ரிம் பண்ணணும் பிறந்த நாள் அது.
என்னது கேக்கல?
இல்ல ட்ரிம் பண்ணணும்.
அக்கா என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
ஓ, இது வந்து ஸ்டைல் அக்கா. இது வந்து இங்க உள்ள சவுதி ஸ்டைல் இது. சோ முடி இருந்தாதான் மதிப்பாங்க. இப்படி வைக்கணும். இதே சவுதி. ஆமா புயலண்ணா, சவுதி தான் புயலண்ணா. இன்னைக்கு பர்த்டேவா? எஸ் எஸ் அன்னைக்கு ப்ரோ. இதே வயசாச்சியா? அக்கா உனக்கு நெட் இஷ்யூவா எனக்கா? அக்கா உனக்கு நெட் இஷ்யூவா எனக்கா? உனக்கு தானே
கரண்ட் போச்சு.
நெட் இஷ்யூ. கரண்ட் போயிடுச்சு, கரண்ட் போயிடுச்சு தானே? Thank you, thank you unlucky bro, thank you so much.
என்னது எதே வயசாச்சா?
Current போயிடுச்சா?
ஆமா, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு இல்ல புயலண்ணா? நான் நம்புறேன் நம்புறேன். உங்களுக்கு வயசு ஆயிடுச்சு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எது வயசாயிடுச்சியா?
உங்களுக்கு கல்யாணம் ஆன photo நான் பார்த்தேன்.
Thank you unlucky Varun bro, thank you, thank you so much.
என்னது?
எங்க மக்கா ஓடிட்டானா? மக்கா ஆளை காணும், பப்பு ஆளை காணும். எவ்வளவு பேர் இருக்காங்க? நீ இப்ப நார்மல் நெட்ல லைவ் போட்டிருக்க?
யாருக்கு பிரேக் ஆகுது?
புயல் அண்ணா சவுதி இளவரசியா? நிக்க வச்சு கழுத்தை வெட்டிடுவாங்க துண்டா. நடு ரோட்ல நிக்க வச்சு வெட்டுவாங்க புயல் அண்ணா.
யாருக்கு நெட் இஷ்யூ?
உனக்கு தான். Single person. Yes yes புயலண்ணா, I am single.
பொய் பொய் பொய். உங்க மச்சான்காரனை நான் பார்த்தேனே, உங்க மச்சானுக்கு ஒரு வயசு இருக்கும். அப்போ நீங்க வந்து கண்டிப்பா மேரேஜ் ஆயிடுச்சு. அன்னைக்கு ஒரு போட்டோ போட்டிருந்தீங்க, ஒரு பொண்ணோட போட்டோ. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அக்கா பசங்களுக்கு
அக்கா பசங்களுக்கு தாடி தான்க்கா அழகு சொல்றாங்க.
அச்சோ, அடா அடா அடா, உன் தங்கச்சி கூட்டா இருக்காடா.
Mister right bro, welcome Welcome bro.
வணக்கம்.
வணக்கம் சொல்லிட்டு வராங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூர்யா, நான் வந்து லைவ் கட் பண்ணிடவா?
ஏன்க்கா?
எனக்கு நெட் இல்ல, எனக்கு கரண்ட் போயிடுச்சுடா சூர்யா. இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம். ஐ ஜாலி.
நார்மல் நெட் போட்டு. ஓகே ஓகே ஓகே.
என்ன ஜாலி? எனக்கு உங்களுக்கு ஜாலியா இருக்கா? இல்ல நான் லைவ் கட் பண்றது ஜாலியா இருக்கா? நான் லைவ் முடிச்சுக்கிறேன். பாய், see you all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேக்குறாங்க. ரைட் ப்ரோ, நான் நல்லா இருக்கேன்.
Thank you thank you பப்புமா, தேங்க்ஸ்டா. நைட்டு விஷ் பண்ணியிருந்தா பப்புமா. மை லவ்வருக்கும் தாடி இருக்குமா?
ஒரு பொண்ணு
நான் சொன்னேன்ல, பப்புமா லவ் பண்றான்னு, அவளோட ஆளுக்கும் தாடி இருக்கும்.
My லவ்வருக்கும்.
D.
Okay okay. ஆ சரி சரி, ஆ சரி சரி, ஆ சரி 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 சரி. புயலண்ணா, உங்க லவ்வரை நான் பாத்துக்கிறேன். வரேன் வரேன், இன்னொரு லைவ்ல நான் வரேன்.
Thanks டா, பாய் பீலண்ணா, thank you பீலண்ணா. Mister right bro, thank you bro. அப்புறம் வேற யாரு?
பாய் பாய். லைவுக்கு வந்த எல்லாருக்கும்
நம்ம லைவ்ல வந்த எல்லாருக்குமே thank you. Unlucky bro, Varun bro, thank you. பப்புமா தேங்க்யூடா.
புயலண்ணா ரைட்டு. அப்புறம் துவா, எல்லாருக்கும் எல்லாருக்கும் யாரை மிஸ் பண்ண?
Okay okay okay, bye bye bye. துவாமக்கா எல்லாருக்குமே, துவாமக்கா, நித்யாமா எல்லாருக்குமே thank you. இவ்வளவு நேரம் வந்து லைவ்ல இருந்ததுக்கு, எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Thank you. அதை விட பெரிய thank you அக்கா, உனக்கு ரொம்ப நன்றி.
இன்னொரு நாளைக்கு லைவ் போல.
Thank you அக்கா.
எனக்கு தேங்க்யூவா?
எனக்காக.
Thank you சொல்லி முடிச்சுட்டானே, ஐயோ. சரி, பாய் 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 எல்லாம்.
Bye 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 all, bye all, bye.
லைவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. Bye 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 bye. புயலண்ணா, அதான் சரி, அதான் சரி. பாய் பாய் புயலண்ணா.